அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆன்மீக அன்பர்களையும் சிந்தனையாளர்களையும் மெய்ப்பொருள் உணரும் ஆர்வமுடையவர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த வள்ளலார் என்ன ஆனார் என்ற தலைப்பு தான். சுத்த சன்மார்க்கத்திலே வள்ளலார் என்ன ஆனார், அதுதான் தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். இதுவே சென்ற பதிவில் என்ன சொன்னோம்னா, வள்ளலார் கலக்கவில்லை, அதுவாக ஆனார் என்று சொன்னார். அவர் ரிட்டர்ன் டாக்குமெண்ட்டு கொடுத்துருக்கிறாரு. அவரே கைப்பட எழுதி ஆவணங்கள் சொல்லுகின்றன, நான் என்ன ஆனேன்னு என்பதை பற்றி தான் சொன்னோம். என்னையா கலந்தாருங்கிறத விட்டு நீங்கள் ஆனார்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆனார்னு சொன்னதை ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஏன்னா ஒன்றுமே சொல்லாமல் போனால் நானாக அளக்கிறது மாதிரி ஆயிடும்ல, அதனால் சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். அருட்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு. அந்த பாட்டை பாடிக்கிட்டே சொல்லிக்கிட்டே போகிறார். அதனால் நான் என்ன ஆனேன்னு தான் சொல்கிறார், கலந்தேன்னு இங்கே சொல்கிறார். அருட்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு. டெக்ளேர் பண்ணு, முரசு கொட்டி அறிவிப்பு செய், முரசே நீ அறிவி முழங்கு, நான் அருட்சோதி ஆகிவிட்டேன் என்கிறார். இப்போ அருட்சோதி இறைவர்னு சொல்றிய வள்ளலாருன்னா, ஆமாம் அவர் சொன்னது அதுதானே சொல்லியிருக்காரு, நான் அருட்சோதியாக ஆனேன். இந்த அருட்சோதி அருட்பெரும் ஜோதிங்கிறது எங்கும் நிறைந்திருப்பதனாலே அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறோம். அது அருட்சோதி தான். அதனால தான் அருட்சோதி ஆனேங்கிறார். அவர் அருட்சோதி ஆனார், அது எங்கும் நிலை பெற்று நிற்பதினாலே அது பெருஞ்சோதி என்று சொல்லுகிறோம். அதனால் அருட்பெரும் ஜோதியாகத்தான் அவர் ஆனார், அதைத்தான் சொல்றாரு. அதனால் ஆனது கலந்தது என்பது வேறு, ஆனது என்பது வேறு. அவர்களெல்லாம் கலந்தார்கள், இவர் ஆனார். இந்த அருட்பெரும் ஜோதி தான் உண்மை கடவுள். இப்போ கடவுள்னு சொல்கிறது அது ஒரு பொருளோ அல்லது ஒரு உருவமோ அது ஒரு இடமோ அல்ல.
அது எங்கும் நிறைந்த பெரும்பதி, பேர் இயக்கம், பேர் இயக்கம். எல்லா உயிருக்குள்ளேயும் இருந்து இயங்குகிறது. இந்த அண்டாண்டங்களிலே எல்லா உலகுக்குள்ளேயும் இருந்து இயங்குகிறது, இயக்குகிறது, இயங்குகிறது. ஆகையினால அது ஒரு பெரும் இயக்கம், நகர்வு, அசைவு, பெருக்கம். அது ஒரு பெரும் வாழ்வு. அதனால தான் அதுக்கு என்ன சொல்றாரு, மரணமிலா பெருவாழ்வு என்ற வார்த்தையை கொடுக்கிறார். மரணமிலா பெருவாழ்வு என்ற வார்த்தையை வள்ளலாருக்கு முன்னே யாரும் உபயோகப்படுத்தினதே இல்லை. அது ஒரு பெருவாழ்வு, எல்லாவற்றுக்குள்ளேயும் இருந்து எல்லாமாக நிகழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு நிலை. ஆகையினால தான் அவர் என்ன சொல்றாரு, அருட்சோதி ஆனேன் என்று சொல்லுகிறார். இந்த அருட்சோதி ஆனேன் என்பதுதான் கடவுளாக நான் மாறினேன் என்று சொல்லாமல் உண்மை கடவுளை சொல்லி அது ஆனேன்னு சொல்லிவிட்டார். ஆகையினால மற்றவர்களை ஒப்பிடக்கூடாது என்று சொல்வது உங்களுக்கு ஓரளவுக்கு இதில் புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட தனித்தன்மை பொருந்தியவர், தனித்துவம் அது, தனித்துவம் அது. தனித்துவம் என்பதோடு அடுத்தது என்ன சொல்லணும், பொதுத்துவம். அது பொதுமையானது. அது யாருக்கோ எந்த இடத்துக்கோ எந்த நிலைக்கோ சொந்தமானது அல்ல, எல்லோருக்கும் சொந்தமானது. எல்லா வாழ்வும் ஆனது, எல்லா வளமும் ஆனது. அதனால எந்த ஜாதி சமய மத வேறுபாடு கடந்து நிற்பது அது. அதாவது ஒரு பொதுநெறி. பொதுநெறி, புதுநெறி மட்டுமல்ல, அது ஒரு பொதுநெறி. அதுதான் அவர் சொல்றார், இது பெருநெறி அப்படின்னு சொல்றார். மற்ற நெறிகள் எல்லாம் சிறுநெறி, அது பொய் நெறி, இது மெய்நெறி, இது ஒளி நெறி, ஒளி நெறி உணர்ச்சி தந்து அப்படின்னு பேசுவாங்க. ஆகையினால இது பொது, இது தனித்தன்மை வாய்ந்தது. ஆகையினாலே எல்லாமாக ஆகி விளங்கியவர் வள்ளலார். அவர் அவர் படப்படவே சொன்னார். என்ன ஆனாருங்கிறதுக்கு ஓரளவுக்கு சிலத்தை நான் எடுத்துக்காட்டி சொல்லிக்கிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் ஒரு பாட்டில் அவர் இது என்னையா சொன்னாருங்கிறிய, அது ஆன பிறகு இவர் சொல்ல முடியுமான்னா, அவர் அது முழுக்க ஆயிட்டோம்னு தெரிஞ்ச பிறகும் இருந்தார். அவர் நினைக்கிற வரைக்கும் இருந்தார். இருந்துட்டு போதும் எல்லாம் ஆயிட்டோம் என்று எல்லாத்துலேயும் இருக்கிறோமான்னு சரி பார்த்துக்கிட்டு தான் அப்புறம் திருக்காப்பிட்டுக்கிட்டு இருக்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனுடைய நிலையை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.